என்றைக்கும் மக்களோட மக்களா இருந்து பணியாற்றக்கூடிய இந்த எண்ணத்தை நமக்குள்ள விதைச்சவர் தமிழ்நாட்டின் தலைமகனான பேரதிகர் அண்ணா அவர்கள் அவர்தான் மக்களிடம் செல் அவர்களுடன் வாழ் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள் அவர்களை நேசி அவர்களுக்கு சேவை நமக்கு கட்டளையிட்டு நம்மையெல்லாம் ஆளாக்கியவர் பேரறிஞர் அண்ணா காட்டிய பாதையில் தான் முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் நீதி சமத்துவம் சமதர்மம் போன்ற உயர்ந்த லட்சியங்களை செயல்படுத்துறத நோக்கமாக கொண்டு திராவிட முன்னேற்ற கழகிகளை வழிநடத்தினார் தலைவர் கலைஞரின் வழித்தடத்தில் தான் நம்ம திராவிட மாநில அரசும் பல்வேறு முன்னெடுப்புகளை செயல்படுத்தி சமத்துவம் சமதர்மம் மற்ற சமூக நிதியை நிலைநாட்டி வருது நாட்டுக்கே வழிகாட்டும் மாதிரியான ஏராளமான திட்டங்களை நீங்கள் உருவாக்கின நம்ம திராவிட மாவட்ட அரசு உருவாக்கியிருக்கு கிராமப்புற பொருளாதாரத்தையும் பெண்களோட முன்னேற்றத்தையும் சாத்தியப்படுத்தின மாபெரும் திட்டம் மகளிர் சுய உதவி குழுக்கள் திட்டம் உங்களில் நிறைய பேர் சுய குழுக்களால் பயனடைஞ்சிருப்பீங்க துணை முதலமைச்சராக இருந்தப்போ நானே பல மணி நேரம் மேடைகளில் நின்று சுடநிதி வழங்கியிருக்கிறேன் இது ஒரு அடுத்த கட்ட பாய்ச்சலாக தான் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறோம் நீங்கள் எல்லாரும் கட்டணம் இல்லாமல் பஸ்ஸில் போகிறீங்கள அந்த விடியல் பயண திட்டம் பெண்கள் முன்னேற்றத்தில் எவ்வளோ பெரிய பங்களிப்பை செலுத்துதுன்னு எண்ணி பாருங்கள் நீங்கள் காலையில் சீக்கிர வேலைக்கு போகணும்னு அவசர அவசரமாக கிளம்புவீங்க அதுக்கு நடு நடுவில் சமையல் செய்யணும் ஆனால் அந்த சுமையை குறைக்க அரசு பள்ளிகளை படிக்கிற நம்ம குழந்தைகளுக்கு சத்தாகவும் சுவையாகவும் காலை உணவு கொடுக்குறோம் நம்ம வீட்டு பசங்க காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு தயாராக அளவுக்கு நான் முதல் திட்டத்தில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்குகிறோம் நம்ம பசங்க படித்து முன்னேறி வரணும்னு புதுமை பெண் தமிழ் புதலன் போன்ற திட்டங்களை செயல்படுத்திகிட்டு இருக்கோம் இப்படி ஒவ்வொரு துறையிலையும் பல திட்டங்களை நம்ம திராவிட மாநில அரசு செயல்படுத்திட்டு வருது இதெல்லாம் முத்திரை திட்டங்கள் இதே போல் கிராம வளர்ச்சிக்குன்னு பல திட்டங்களை செயல்படுத்துகிறோம் கிராம மக்கள் தன்னுடைய ஊராட்சி நிர்வாகத்தில் பங்கேற்கவும் வளர்ச்சி பாதைகளை கிராம ஊராட்சியை கொண்டு செல்லவும் உரிய உரிமைகளை அளிக்கணும் என்பதுதான் நம்ம அரசோட நோக்கம் அதுக்காக ஆண்டுதோறும் ஆறு முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுது இந்த கிராம சபை கூட்டங்கள் தான் ஜனநாயகத்தோட முக்கியத்துவத்தை உணர வைக்கிற முக்கிய தருணம் நம்ம கிராமங்களோட தற்போதைய தேவைகள் வளர்ச்சி இலக்குகள் மற்றும் நலன்களை குறித்து நேரடியாக விவாதித்து தீர்மானங்களை நிறைவேற்றுற ஒரு விழாவாக கொண்டாடப்படணும் நம்ம திராவிட மாநில அரசு சமூக நீதி சமத்துவத்தை நிலைநாட்ட சுயமரியாதை அடிப்படையிலான சமூகத்தை உருவாக்கி வருது இதோட ஒரு பகுதியாகத்தான் குடியிருப்புக்கள் சாலைகள் தெருக்களில் இழிவான தன்மையோட சாதி பெயர்கள் இருந்தால் அதை மாற்றி பொது பெயர்களை சூட்டும் நடவடிக்கை எடுக்கப்படுது மேலும் நம்ம ஊர் நம்ம அரசு என்ற பெயரில் கிராம சபையில் மக்கள் கலந்து ஆலோசித்து மூன்று முக்கிய தேவைகளை தேர்வு செஞ்சு தீர்மானம் நிறைவேற்றப்படணும் அப்படி கண்டறியப்படும் தேவைகள் உடனடியாக நிறைவேற்றப்படுறத மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்யணும் குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கை எட்டிடும் வகையில் கலைஞரின் கனவு இல்லம் என்ற புரட்சிகர திட்டம் துவங்கப்பட்டு கடந்த ரெண்டு ஆண்டுகளில் ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரெண்டு லட்சம் வீடுகள் கட்ட முடிவெடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தில் இதுவரை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் இன்றைய நிலையில் எழுபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு வீடுகள் கூரை மட்டம் நிலைக்கு மேலே முன்னேற்றத்தில் இருக்குது அதே போல சாலை வசதிகளை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் அறிமுகமான முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டுத் திட்டம் நபார்டு ஊரக உட்கட்டமைப்பு வளர்ச்சி நிதி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் கீழ் இருபத்தோராயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான சாலைகள் மற்றும் பாலங்களை மேம்படுத்தியிருக்கும் அனைத்து கிராம அண்ணா மறுமரிசு திட்டத்தின் கீழ் கிராமங்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் முக்கிய முயற்சியாக சாலை குடிநீர் பள்ளிக்கூடங்கள் நூலக வசதிகள் போன்ற சேவைகள் விரிவாக்கப்படுது தாய் மாணவர் திட்டத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய நலனை மேம்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது இவ்வளவு திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் நம்ம அரசு செஞ்சுட்டு வந்தாலும் குடிமக்களாக ஒவ்வொரு தனிநபருக்கும் பல பொறுப்புகள் இருக்கு அதையெல்லாம் நம்ம சரியா செஞ்சு நாம தான் நம்ம கிராம நம்ம கிராமத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் உங்கள் முதலமைச்சராக உங்களில் ஒருவனா அதுக்காக சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன் ஒவ்வொரு வீட்லேயும் குழந்தைங்க படிக்கிறத நாம் எல்லாரும் உறுதி செய்யணும் எங்கேயாவது யாராவது குழந்தை தொழிலாளர்களை பணியில் ஈடுபடுத்தினா உடனே மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் கொடுத்து அவங்களை மீட்கணும் இதை கிராம ஊராட்சிகள் பொதுமக்கள் மற்றும் அரசு அலுவலர்கள்னு எல்லாரும் பொறுப்போட கண்காணிக்கணும் அடுத்து கிராம மேம்பாட்டுக்கு முக்கியமான திட்டமான நூறு நாள் வேலை திட்டம் இந்த திட்டம் முறையாக செயல்பட்டு வர்றத கண்டிப்பாக உறுதி செய்யணும் இந்த திட்டத்தில் வரவு செலவு எவ்வளவு எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு எல்லா தகவல்களும் வெளிப்படையாக இருக்கணும் அடுத்து ஒவ்வொரு தனிமனிதருக்கும் சமூக பொறுப்பு இருக்கணும் நம்ம வீடு குப்பை குளமாக இருந்தா சும்மாவாக இருப்போம் நம்ம எல்லோரோட வீடும் சேர்ந்தது தான் நம்ம கிராமம் அதை சுத்தமாக வச்சுக்கிறது பொறுப்பு வச்சுக்கிற பொறுப்பு தானே இருக்குது முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க முயற்சி பண்ணணும் குப்பைகளை ஊராட்சிகளில் வர பேட்டரி வண்டிகளில் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தனித்தனியாக பிரித்து போடணும் கண்ட இடத்துல குப்பை போடுறத தவிர்க்கணும் ஊராட்சி நிர்வாகங்களை சேர்ந்தவங்க குப்பைகளை பிரிக்கிறது கழிவு நீர் மேலாண்மை பற்றியெல்லாம் மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் என்னடா இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமாச்ச இதெல்லாம் சிஎம் சொல்லணுமான்னு நினைக்கிறீங்களா சின்ன சின்ன விஷயங்களை நாம் கரெக்டாக செஞ்சால பெரிய பெரிய நன்மைகள் நிச்சயம் உண்டாகும் நோயற்ற வாழ்வுதான் குறைவற்ற செல்வம்னு எல்லாருக்குமே தெரியும் இந்த நோயற்ற வாழ்வுக்கு சுகாதாரம்தான் அடிப்படை மருத்துவ அலுவலர்களும் ஊராட்சி நிர்வாகமும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் ஒழுங்காக மேற்கொள்ளப்பட்டு கிராம மக்களுடைய ஆரோக்கியம் மேம்படும் அதனால் நம்ம கிராமங்களை சுத்தமாக வச்சுக்கிறதுல யாருக்கும் அலட்சியம் இருக்கக்கூடாது அடுத்து புவி வெப்பமடைதல் உங்களுக்கே நல்லா தெரியும் இப்போவெல்லாம் முன்ன மாதிரி சரியான நேரத்துக்கு சரியான அளவுக்கு மழை பெய்யறதில்லை இதுக்கு காரணம் காலநிலை மாற்றம் இது பற்றிய விழிப்புணர்வும் கிராம மக்கள்கிட்ட ஏற்படுத்தப்படணும் அடுத்து மக்களோட முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது தண்ணீர் பற்றாக்குறை பணத்தை தனியாக தண்ணியாக செலவழிக்கிறாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க உண்மையிலே தண்ணியை தான் பண மாதிரி பார்த்து பார்த்து செலவழிக்கணும் தண்ணீர் பற்றாக்குறை வராமல் இருக்க மழைநீர் சேகரிப்பு ரொம்ப அவசியமானது இதனால தான் நிலத்தடி நீர்வளம் மேம்பட்டு கிராமங்களுக்கு நீண்டகால நீர் பாதுகாப்பு ஏற்படும் இதுக்கான பொறுப்பு நம்ம எல்லோருக்கிட்டே தான் இருக்குது எனவே இதுக்காக அரசும் ஊராட்சியில் எடுக்கிற முயற்சிகளுக்கு நீங்கள் எல்லாரும் ஆதரவு வழங்கணும்னு கேட்டுக்கிறேன் அடுத்து மழைக்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது டெங்கு சிக்கன்குனியா போன்ற நோய்களை தடுக்கிற சுகாதார நடவடிக்கைகளை உடனடியாக முன்னெடுக்கணும் வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாடியே எல்லா ஊராட்சிகளையும் அவசர முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் வீதிகள் குடிநீர் மின்சாரம் வடிகால் போன்ற அடிப்படை சேவைகள் பாதிக்கப்படாமல் இருக்க அவசர திட்டங்களை உடனே செயல்படுத்தணும் ஒவ்வொரு ஊராட்சிகளையும் சமூக அமைப்புகள் மற்றும் பொதுமக்களின் பங்களிப்போட சிறப்பு குழுக்களை அமைச்சு அவசரகால நடவடிக்கைகளை திட்டமிடணும் இதனால் பேரிடர் நேரங்களில் ஏற்படுகிற இடர்பாடுகளை குறைக்கலாம் அடுத்து நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறது கிராம ஊராட்சிகளின் நிர்வாகம் நிதி மேலாண்மை வெளிப்படையாக இருக்கணும் கிராம சபை மூலம் வரவு செலவு கணக்குகள் மக்களிடம் விளக்கப்பட்டு அவங்க ஒப்புதலோடு செயல்படணும் ஒவ்வொரு ஊராட்சியும் எப்போ எவ்வளவு செலவிச்சிட்டு எவ்வளவு செலவிட்டோம்னு மக்கள் தெரிஞ்சிக்கிற வகையில் தகவல் பகிரிடப்படணும் இந்த கூட்டத்தில் நீங்கள் முன்வைக்கிற ஒவ்வொரு பரிந்துரையும் பல்வேறு திட்டங்கள் மூலம் பரிசீலிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் நம்ம கிராமங்கள்தான் எதிர்கால வளர்ச்சியை உறுதிப்படுத்துகிற முக்கிய அங்கமாக இருந்து வருது நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் மக்கள் பங்கேற்போட வளர்ச்சியை உறுதி செய்கிற அரசு இது கிராமத்தின் வலிமை தான் மாநிலத்தின் வலிமைன்னு நம்ம செயல்பாடுகளால் நிரூபித்து காட்டுவோம் நன்றி வணக்கம் கிருமியை வந்து நேரடியா டூவே லிங்க் கூடிய ஏற்பாடு செய்ய சார் அதுல இருந்தும் முதற்கட்டமாக சார் அனுமதியுடன் செங்கல்பேட் மாவட்டத்திலிருந்தும் கோவலம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் இந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிருக்காங்க அவங்களே வந்து தன்னுடைய கருத்துகள் ஆன்பல் முதலமைச்சர் அவர்களை வந்து தெரிவிக்குமாறு நான் பதில் கேட்டுக்கொள்கிறேன் கேள்வி கேட்கிறாங்களா பெரும் மதிப்புக்குரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம் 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 நல்லா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்க ஐயா நாங்க ஊர் மக்களும் நல்லா இருக்காங்க மகிழ்ச்சி மகிழ்ச்சிமா உங்க நாங்க ஊராட்சி பகுதியில விடியல் பயண திட்டம் பயனுள்ளதா இருக்கா பஸ் வருதா ஏதாவது நீங்க அதை பத்தி சொல்ல விரும்புறீங்களா கண்டிப்பாக விடியல் பயணம் திட்டத்துல நமது கோவலம் ஊராட்சியில மூணாயிரம் பெண்மணிகள் பயன்பெறாங்க பாத்தீங்கன்னா மாதத்துக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சேமிப்பா இருக்கு இது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தகவலர் ஆயிரம் ரூபா ஒவ்வொரு மகளிருக்குமே மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாதத்துல சேமிப்பாருக்கு இந்த மாதிரி மகத்தான திட்டத்தை கொடுக்கிறவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் நன்றி அடுத்து விழுப்புரம் மாவட்டம் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம் நல்லா இருக்கீங்க இல்ல முதல்ல பேசுறாங்களா எதாவது பேசுறாங்களா கோவில கோவலம் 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 கோவலம்

நமது கோவலம் ஊராட்சி செங்கல்பட்டு மாவட்டத்திலேயே ஒரு முக்கியமான சுற்றுலா தலமா இருக்கு நம்ம ஊராட்சி முழுவதுமே வரும் சுற்றுலா பயணிகள் மகளிர் எல்லாருக்குமே கண்காணிப்பு கேமரா பொருத்தி ஒரு பாதுகாப்பான ஊராட்சியா இருக்குங்கய்யா ஐயா நமது ஊராட்சியில லைக் தமிழ்நாடு அரசின் முக்கிய திட்டங்களான மகத்தான திட்டங்களான மகளிர் உரிமை தொகை மகளிர் விடியல் பயணம் தாயு மாணவர் திட்டம் கலைஞர் காப்பீட்டு திட்டம் மக்களை தேடி மருத்துவம் கலைஞர் கனவு இல்லம் பசங்களுக்கு காலை உணவு திட்டம் தமிழ் புத்தகம் புதுமை பெண் அத்தனை திட்டங்களும் அத்தனை பயன்பெறாங்க சந்தோஷமான விஷயம் நமது ஊராட்சியில அடிப்படை சேவைகளான சாலை வசதி ஆகட்டும் விளக்காகட்டும் தண்ணி ஆகட்டும் நம்ம செவ்வனே செஞ்சுட்டு வரோம் ஐயா நமது ஊர்ல பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு உதவி குழுக்கள் இருக்காங்க ஐயா எல்லாருமே எழுபத்தஞ்சு சுய உதவி குழுக்கு அத்தனை மகளிருமே தொழில் முனைவரா இருக்காங்க எல்லா தொழில் முனைவர்களா இருக்காங்க இந்த மாதிரி விஷயம் நமது ஊராட்சியில நம்ம தங்களுடைய ஆட்சி இல்ல நடக்கிறதுதான் சாத்தியம் இந்த மாதிரி ஒரு மகத்தான திட்டங்களை அளித்து தங்களுக்கு ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும் ஊராட்சி மக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்க வந்து நடந்துட்டு இருக்கதா சொல்றீங்க ஏதாவது வேணுமா ஏதாவது பிரச்சனை இருக்கா குறையா அதுதான் சொல்லுங்க மூணு கோரிக்கை இருக்குங்க சொல்லுங்க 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 கோவலம் கூட்டூர்ல இருந்து கேலம்பாக்கம் ரோடு தெருவிளக்கு வேணுங்கய்யா இது ஒண்ணு அது மாதிரி குன்றுக்காடு பகுதியில வந்து பைப் லைன் ஈசிஆர் ஒட்டி உள்ள குண்டுக்காடு பகுதிக்கு பைப் லைன் வேணுங்கய்யா அது மாதிரி கோவலம் பகுதியை சேர்ந்த கார்மேல் நகருக்கு நூறு மீட்டருக்கு சிமெண்ட் ரோடு ஐயா இதை நிறைவேற்றி பெற்றா ரொம்ப நல்லதா ஐயா நீங்க கொடுத்துருக்கீங்களா

ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பில் இணைஞ்சிருக்கு இதன் மூலமா எனக்கு தொழிற்கடனாக சமுதாய முதலீட்டு நிதியிலிருந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் கடன் கொடுத்தாங்க ஐயா இந்த கடனை பயன்படுத்தி ரெண்டு தையல் மிஷின் ஒரு ஒரு லக் மிஷின் வாங்கி கடை ஒண்ணு வச்சிருக்கேன் அந்த கடையில இருந்து வரும் வருமானத்துல எனது குடும்பம் இருக்கும் பிள்ளைங்களோட படிப்பு செலவி இருக்கும் நான் வாங்கிய கடனையும் என்னால கட்ட முடியுது ஐயா என்ன போல இருக்கிற ரெண்டு மகளிர் இருக்கும் எந்த தொழில கத்து கொடுத்து அவங்களையும் விலைக்கு வச்சிருக்கேன் என்னாலயும் ரெண்டு பேருக்கு சம்பளம் கொடுக்க முடியுதுன்றத பெருமையா சொல்லிக்கிறேன் ஐயா மாண்புமிகு இந்த அளவுக்கு என்ன உயர்த்திய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா வேற ஏதாவது உங்க ஊரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இருக்கா ஏதாவது சொல்லணுமா கோரிக்கை இருக்கா சொல்லுங்க மூன்று முத்தான கோரிக்கைகள் இருக்கு ஐயா சொல்லுங்க எங்க கிராம பகுதியில மேல்நிலை நீர் தேக்க தொட்டி பழுதடைந்து உடைக்கப்பட்டிருக்கு அத புதிதாக கட்டித்தர கோரிக்கை வைக்கிறேன் ஐயா அதே போல கொண்டங்கிலிருந்து எள்ளிச்சத்திரம் சாலை பகுதியில் மின் விளக்கு வசதி செய்து தர வேண்டியும் கோரிக்கை வைக்கிறேன் ஐயா மேலும் கொண்டங்கி முதல் தொகைப்பாடி வரி உள்ள சாலை பகுதியில் தடுப்பு சுவர் வெள்ள தடுப்பு சுவர் மழைக்காலங்களில் வெள்ளம் வர்றதுனால வெள்ள தடுப்பு சுவர் கட்டி தர வேண்டியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா மேலும் சார் ஒரு தகவல் ஐயா சொல்லுமா எங்க மகளிர் குழு வந்து கொரோனா டைம்ல ஒரு லட்சம் ரூபாய் வந்து சமுதாய கூட்டுறவு சங்கம்ல வங்கிக் கடன் வாங்கியிருந்தோம் தாங்கள் ஆட்சிக்கு வந்ததுனால எங்களுக்கு அந்த கண்ணன் தள்ளுபடி ஆயிற்று அதை எங்க மக்கள் சார்பா உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா மக்களுக்கு பல்வேறு மகத்தான திட்டங்களை அளிக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்து வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா உங்க ஊருக்கு அந்த கேம்ப்ல வந்து சமாய் இப்ப அம்ச்சு வந்து நம்ம ரெண்டு முறை நடைபெற்றது ஐயா ஜூன் 16 ஜூன் 12 ஆம் தேதி ஒரு முறையும் செப்டம்பர் 12 ஆம் தேதி ஒரு முறையும் நடைபெற்றது ஐயா நீங்க போய் இருந்தீங்க ஃபுல்லா அந்த பெண்டில இருந்தீங்க ரெண்டு இடத்துக்கும் நான் போய் இருந்தேன் ஐயா இல்ல கரெக்ட் ஆனதுச்சா ஒரு பிரச்சனை இல்ல எல்லாமே நல்லபடியா நடந்துது ஐயா சரிமா சரி நன்றிமா நன்றி நன்றி அடுத்து கோயம்புத்தூர் வாராப்பட்டி கிராம ஊராட்சி திரு இளமுருகன் மாண்பக தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம் ஐயா வணக்கம் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா நாங்க நல்லா இருக்கிறோம் மக்களும் சிறப்பா இருக்க சந்தோஷமா இருக்க சரி உங்க ஊர்ல சாலை வசதிகள் முழுமையா செய்யப்பட்டிருக்கா சொல்லுங்க தற்போது வந்து தமிழக முதல்வரின் சாலை சீரமைப்பு திட்டத்தின் மூலியமா புதிய மூன்று சாலைகள் அமைச்சிருக்காங்க ஐயா அந்த சாலை மூலியமா விவசாயிகள் வந்து பாலுக்கு போறவங்க மற்றும் காய்கறி கொண்டு போறவங்க எல்லாம் வந்து சிறப்பா பயனடைகிறாங்க அந்த சாலை வசதி நல்லபடியாக இருக்கு சரி அப்ப நீங்க ஏதாவது விரும்புறீங்களா இளமுருகன் நீங்க ஏதாவது விரும்புறீங்களா ஆமாங்கய்யா ஐயா எங்க வாரப்பட்டி பஞ்சாயத்துல வந்துங்க கலைஞர் கனவு இல்லத்திட்டம் ஐயாவால் கொண்டு வரப்பட்ட கலைஞர் கனவு இலவத் திட்டத்துல வந்து எண்பத்தி ஐந்து பயனாளிகள் பயணிந்திருக்காங்க ஐயா மேலும் வந்து இருபது ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட தொகுப்பு வீடுகள் சீரமைக்கும் ஊரக வீடுகள் சீரமைக்கும் திட்டம் மூலியமும் ஒன்பது வீடுகள் சீரமைச்சு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா வாழ்றாங்க ஐயா மேலும் எங்களது ஊராட்சியில வந்துங்க ஆயிரத்தி எட்நூறு மக்கள் வாழக்கூடிய வாரப்பட்டி என்ற ஊரு இருக்குங்க அந்த சிட்டூருக்கு வந்து சாலை வசதி இல்லைங்கய்யா அந்த சாலை வசதி சிறப்பா இருக்கு குடிநீர் வசதி சிறப்பா இருக்கு தெரு விளக்கு இருக்குங்க ஆனா பஸ் வசதி இல்லைங்க அந்த பஸ் வசதி அமைத்து குடிச்சீங்கன்னா வந்து கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கும் வேலைக்காக நகர்ப்புறங்களில் செல்லுவவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க எங்க ஊர் அந்த வாரப்பட்டி ஊர்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த வந்து சந்திராபுரம் ஊர்ல வந்துங்க எஸ் டுவெண்டி செவன் எழுபத்தி ரெண்டு பஸ் வருதுங்கய்யா அந்த ரெண்டு பஸ் வந்து எங்க ஊர் வரைக்கும் நீட்டுச்சிங்கன்னா உங்களுடைய இந்தியாவே பாராட்டக்கூடிய விடியல் பயண திட்டத்துக்கு வந்து எங்க மக்கள் அங்க வந்து நூத்தி நாற்பத்தி ஐந்து மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க ஐயா அங்க வந்து உயர்நிலை பள்ளி இருக்குதுங்க அந்த உயர்நிலை பள்ளியில இருந்து மேலும் படிப்புக்காக வந்து மேல்நிலை பள்ளிக்கு செல்லணும்னா எட்டு முதல் பத்து கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குதுங்க எனவே சுல்தான்பேட்டையில் உள்ள பள்ளியை உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளீங்க இந்த திட்டங்கள் அனைத்தும் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா பொதுமக்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ஐயா நன்றி வணக்கம் ஐயா மகிழ்ச்சி மகிழ்ச்சி நன்றி அடுத்து தென்காசி முள்ளிக்குளம்

இல்ல ஐயா நான்கு மணிகள் முடிக்கப்பட்டுள்ளதுல வந்து சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டுள்ளது சரி முள்ளிக்குளத்துல முத்தாலாம் சாலை அமைக்கப்பட்டுள்ளது புதிய ரேஷன் கடைகள் புதிய ரேஷன் கடை அமைக்கப்பட்டுள்ளது சரி சாலையோர திருவிளக்குகள் வந்து இருபத்தி அஞ்சு திருவிளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளது ஐயா வேற ஏதாவது தங்களுடைய ஆட்சியில வந்து காலை சிற்றுண்டி உணவு திட்டத்தின் மூலம் முப்பத்தி இரண்டு மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர் தாய்மாதல் திட்டத்தின் மூலம் நூறு பயனாளிகள் பயன்பெற்றுள்ளனர் மக்களை தேடி மருத்துவ மகளிர் எனவே தங்களுடைய சிறப்பான திட்டங்கள் மக்களுடைய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது எனவே எங்களுடைய முள்ளிக்குளம் ஊராட்சி மன்றத்தின் சார்பிலும் ஊர் பொதுமக்கள் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா சொன்னீங்க

நாற்பது குடியிருப்பு இணைப்புகள் தரவண் ஐயா இதை கண்டிப்பாக நீங்க எங்களுக்காக வண்டி செஞ்சிருந்தால் எங்கள் மக்கள் அனைவரும் உங்களை பார்க்க ஐயா நன்றி வணக்கம் ஐயா ரைட் ரை நன்றி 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 அடுத்தது அடுத்து தஞ்சாவூர் திருமலை சமுத்திரம் திரு குணேசேகரன் வணக்கம் வணக்கம் நல்லா இருக்கீங்களா சார் சொல்லுங்கள் உங்கள் பகுதியில் இந்த ஆண்டு மழை பெஞ்சிருக்கா போதிய அளவு மழை பெஞ்சிருக்கா நீர் நீர்நிலைகளாக நிரம்பியிருக்கா

அந்த கடனை திருப்பி அழைத்து பெரும் உத்தாசையாக இருக்கு மேலும் கலைஞர் தொகுப்பு வீடு திட்டத்தில் காங்கிரீட் வீடு எட்டு வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க அது ரொம்ப சிறப்பாக இருக்கு புதுசாக பழைய தொகுப்பு வீடெல்லாம் புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க ஒரு ஏழு வீடு அது ரொம்ப நல்லா இருக்கு மேலும் எங்கள் கிராமத்தில் வந்து மேம்படுத்தப்பட்ட சுமார் ஆயிரத்தி எழுநூறு நூல்கள் உள்ள மிக சிறப்பான நூலகம் இயங்குகிறது அது பள்ளி சிறார்கள் கல்லூரி மாணவர்கள் எங்களை போன்ற பெரியவர்கள் தினசரி ஆயுதங்கள் படிப்பதற்கு சிறப்பாக இருக்கு மேலும் அந்த தங்க மகள் தங்க மகன் புதுமை பெண் திட்டத்தில் எங்கள் கிராமத்து பிள்ளைகள் பன்னெண்டு பன்னெண்டாம் வரைக்கும் அரசு உதவியோடு பயின்று மேலும் அவர்கள் மேலே கல்லூரியில் படிப்பு படிக்கும் போது அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தொகை ரொம்ப சிறப்பா இருக்கு அதெல்லாம் ரொம்ப போட்டு கல்லூரியா இருக்கு எங்களுக்கு இந்த நேரடி நல் கொள்முதல் நிலையம் வந்து ஆண்டாண்டு அங்க இருக்கிறது புதுவாக தஞ்சாவூர் மாவட்டம் ஆனால் எங்கள் விவசாய நிலங்கள்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க ஐயா அதுக்கு வந்து நாங்க நெல் எல்லாம் புதுக்கோட்டைக்கு கொண்டு போய் நாங்க பிசி டிபிசி சென்டர்ல விற்பனை செய்ய வேண்டியதாக இருந்துச்சு சென்ற இரண்டு ஆண்டாக நமது நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் அணுகி எங்கள் ஊரிலேயே அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை தற்காலிகமாக அமைத்துக் கொடுத்து எங்களுடைய அறுவடை காலங்களில் அதை பயன்பெறும் என்பதை கோரிக்கை வைத்தோம் அவர்கள் மனமும் வந்து இரண்டு ஆண்டுகளாக அந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் எங்கள் கிராமத்திலேயே அமைத்து ஏன்னா நாங்கள் புதுக்கோட்டைக்கும் தஞ்சாவூருக்கும் பார்டர்ல தஞ்சாவூர் மாவட்டத்தில் குடியிருக்கோம் விவசாயம் பண்றது புதுக்கோட்டை மாவட்டத்தில் பண்ணுறோம் அதை கொண்டு போய் நாங்கள் விற்பனை செய்யும் போது இரண்டாயிரம் மூவாயிரம் வாடகை தேவைப்படுது அந்த வண்டி வாகனத்துக்கு அதை ரெண்டு ஆண்டுகளாக சிறப்பாக அந்த அதிகாரிகள் எங்களுக்கு மணக்கத்தை நாங்கள் எங்கள் கிராமத்திலேயே இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலை அமைத்து கொடுத்து நாங்கள் விற்பனை செய்து பண பலன் அடைந்தோம் வர காலங்களிலும் அதே மாதிரி நேரடி நெல் கொள்முதல்களை எங்கள் கிராமத்திலே அமைத்து விவசாயிகள் பண்ணும் பலன் பெறும் வகையில் நீங்கள் அதுக்கான ஆவணம் செய்ய வேண்டும் மேலும் நாங்கள் தேசிய நெடுஞ்சாலை ஆறு சாலையில் சாலைகள் கூடியிருக்கிறோம் எங்கள் ஊரில் நாங்கள் எங்கள் விவசாய நலன்கள் ஊராக எங்கள் ஊர் ஊருக்கும் வடக்கு புறம் அமைந்திருக்கிறது எங்களுக்கு ஊருக்கும் தென்புறம் தான் எங்கள் விவசாய நலங்கள் இருக்குது நாங்கள் இந்த சாலையை கடந்துதான் அந்த விவசாய ஏரிகளுக்கோ பம்பு செட்டுகளுக்கோ எங்கள் கலனிகளுக்கோ செல்ல வேண்டியதாக இருக்கிறது இது தற்சமயம் சென்ற மாதம் கூட அந்த இடையில் அந்த போக்குவரத்தை தடை செய்வதற்கு நம்ம தமிழ்நாடு அரசு காவல்துறையும் நெடுஞ்சாலை துறையும் வந்துவிட்டார்கள் அதை அந்த உள்ள நடுப்புற போக முடியாம எங்களுக்கு ரெண்டு பக்கம் அங்கிட்டு இங்கிட்டு போக முடியாம பண்ணிட்டாங்கன்னா நாங்க விவசாயம் பண்ண முடியாது வண்டி மாடு கால்நடைகள் டிராக்டர்கள் எல்லாம் செல்ல முடியாது அதனால அந்த இடையில அந்த மீடியேட்டர் அமைச்சு கொடுக்கும்படி தங்களுடன் கோரிக்கை வைக்கிறேன் மிக்க நன்றி ஐயா நன்றி இப்போ நான் பல்வேறு உட்கார உட்கார உட்காருங்க நன்றி உட்காருங்க இப்போ நான் கிளம்புறேன் ஏன்னா பல்வேறு பணிகள் இருக்கு எனக்கு உங்கள் கிராமத்தில் தேவையான முக்கியமான தீர் மூணு தீர்மானங்களை கொடுக்க சொல்லியிருக்கோம் அது தீர்மானமாக போட்டு நிறைவேற்றி கொடுத்துருங்க அதை முன்னெடுக்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக அதிகாரிகள் ஈடுபடுவாங்க அப்புறம் அங்க இருக்கிற அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருப்பாங்க அவங்க இதெல்லாம் சொல்லிட்டு போங்க அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்க நன்றி சொல்லிடுங்க ஆணையர் நென்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் பல்வேறு கிராம சபையில் கலந்து கொண்டுள்ள மாண்மிக அமைச்சர் பெருமக்களுக்கும் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் ஊரவளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறை அவர்களுக்கும் மற்றும் திருமதி ரமண சரஸ்வதி உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கிராம சபையில் கலந்து கொண்டுள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் கிராம சபையில் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது கிராம சபையிலும் ஏற்பாடு செய்த அனைத்து அலுவலர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உரையும் கலந்துரையாடலும் நிறைவு பெற்றுள்ளதால் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் ஏற்க